Hi guys, இன்றைக்கி Jugi's Viewல பீர்க்கங்காய் துவையல் எப்படி பண்ணுறத நம்ம பார்க்க போகிறோம். இது ஹாட் ரைஸ்க்கு, ரச சாப்பாடு, தயிர் சாப்பாடுக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறது வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த துவையலுக்கு தேவையான 2 பீர்க்கங்காய் நான் எடுத்துக்கிறேன். அந்த டாப்பையும் பாட்டமும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். நம்ம தோல் சீவி தான் கண்டிப்பாக செஞ்சுக்கணும். ஏன்னா வந்து தோல் ரொம்ப ஹார்டாக இருக்கும், நம்ம அப்படியே செய்ய முடியாது. இந்த பீர்க்கங்காயில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதை சாப்பிட்றது மூலியமாக நம்மளோட ஹை விஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காயை தாராளமாக எடுத்துக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு பாடி ஹீட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த குளிர்ச்சியான காயை கண்டிப்பாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதேமாதிரி நீங்கள் இதை சாப்பிட்றது மூலிமா உங்கள் ஸ்கின் டெக்ஸ்சர் எல்லாமே நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆகிறது நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். அந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட் சொல்லிகிட்டே போகலாம். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு டைம் ஆச்சும் இந்த காயை எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து சட்னியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சீக்கிரத்தில் அந்த ரெசிபியும் அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி கூட்டாகவும் சாப்பிட்லாம், இந்த மாதிரி துவையலாகவும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தோல் எல்லாமே நல்லா சீவி எடுத்துக்கிட்டோம். இந்த பீர்க்கங்காயில் வந்து முனையில் வந்து பிஞ்சு மாதிரி இருக்கும், கொஞ்சம் மெலிசாக இருக்கும். அந்த இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் உருளையாக இருக்க பகுதியிலலாம் வந்து ரெண்டாக கட் பண்ணி அது உள்ளே இருக்க விதையை வந்து நம்ம எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணியே போடணும். விதையோடு அப்படியே போடக்கூடாது. அதனால் வந்து அதை ரெண்டாக டிவைட் பண்ணி உள்ளே இருக்க விதையெல்லாம் ஃபஸ்ட் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இந்த காய் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். மேலே தோல் தான் ரொம்ப ஹார்டாக இருக்கும், உள்ளெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் விதையை எடுக்கிறப்பையும் டப்பு டப்புன்னு வந்து அது புட்டுக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அது. இப்போ நம்ம வந்து விதையெல்லாமே எடுத்தாச்சு. இதை நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து பொடிசாக கட் பண்ணிட்டோம். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம துவையலை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சக்கப்புறம் ஒரு சின்ன கப் 4 ஸ்பூன் இருக்கும் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா பொன்னிறமாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ லைட்டாக கலர் மாறினக்கப்புறம் நம்ம காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் 3 வந்து காஷ்மீர் சில்லி கலருக்காகவும் 3 வந்து நார்மல் ரெட் சில்லியும் எடுத்துக்கிறேன். 7 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த பீர்க்கங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம் அந்த ஸ்டேஜில். இது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். அதனால் காயும் சீக்கிரம் வதங்கும், நல்லா குக் ஆகும். அதனால் வந்து இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு நல்லா அதை வதக்கி எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்லா வந்து காய் வதங்கிருச்சு.
நம்ம இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி ஆட் பண்ணி நல்லா அதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். துவையலுக்கு வந்து எப்போவுமே வந்து கோஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப மழை மழைன்னு அரைக்காதீங்க, சட்னி மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா திக்காக இருக்கணும். இந்த அளவுக்கு ஸ்டேஜ் இருக்கணும். ஏன்னா நம்ம சட்னி செய்யல, துவையல் தான் செய்கிறோம். துவையல் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் பதத்தில் இருக்கணும். அரைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க அதை மட்டும். இப்போ நம்ம ஒரு சின்ன பவுலில் அதை மாற்றிக்கலாம். இப்போ துவையலுக்கு தேவையான தாளிப்பு நம்ம பண்ணலாம். அதே கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம். அப்புறம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து துவையல் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான துவையல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.